அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கணித்துக்குரியவர்களே, இன்று நாம் விஷயம் நம்முடைய துஆக்கள் கபூலாவதற்கு முக்கியமான ஒரு விஷயம் இருக்கிறது. அது ரெண்டு விஷயம். ஒன்றாவது நம்முடைய துஆவும் கபூலாகும், ரெண்டாவது நமக்கு வரக்கூடிய வேதனைகள் கஷ்டங்கள் அதுவும் நீங்கும். இந்த வேலையை நம்ம செய்யலைன்னு சொன்னால் துஆ கபூலாக தாமதிக்கும். திடீர்னு அல்லாட வேதனை வந்ததுன்னா அப்போது நம்ம காப்பாற்றுறதுக்கு யாருமே இருக்க மாட்டாங்க. அது ஹதீஸில் வருது, நம்ம பார்க்க இருக்கின்றோம். அது என்ன அப்படின்னு சொன்னால், நிமிஷம் சொன்னாங்க, குர்ஆன் அல்லாஹ் சொல்கிறான், குன்தும் ஹைர உம்மத்தின் உஹ்ரிஜத் லின்னாஸ், வெளிப்பட்ட அனைத்து சமுதாயங்களிலுமே நீங்கள் தான் சிறந்த சமுதாயமாக இருக்கீங்க. என்ன காரணம் சொன்னால், தஅமுரூன பில் மஅரூஃபி வ தன்ஹவுன அனில் முன்கர் வ துமினூன பில்லா, நீங்கள் அல்லாஹ்வை நம்புகிறீர்கள், நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருக்கீங்க. இதுதான் இந்த சமுதாயத்துக்கு கிடைக்க மிகப்பெரிய கிஃப்ட். இதுக்கு முன்பு வந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்கெல்லாம் அந்த நபிமார்கள் தான் அந்த வேலையை செய்வாங்க, அந்த மக்கள் யாரும் செய்ய மாட்டாங்க. ஆனால் இதில் நமக்கு அந்த பொறுப்பை அல்லாஹ் கொடுத்துருக்குறான். நாம் என்ன செய்யணும்? நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டு இருக்க வேண்டும் நல்லா சொல்லி காமிக்கின்றான். ஆகவே அல்லாஹ் தஆலா இன்னும் வார்த்தை சொல்கிறான், அல்லதீன இமக்கன்னாம் ஃபில் அர்தி அகாமு ஸலா, யாருக்கு அல்லாஹ் தஆலா இந்த உலகத்தை இந்த பூமியை வசப்படுத்தி கொடுத்துருக்கின்றானோ அவங்க என்ன செய்வாங்க தெரியுமா? தொழில் நிலைநாட்டுவாங்க. வாத்து ஜக்கா, ஜக்காத்து கொடுத்து வருவார்கள். அமரு பில் மஅரூஃபி வ நஹு அனில் முன்கர், அவங்க என்ன செய்வாங்கன்னு சொன்னால் நன்மை ஏவி தீமை தடுத்துட்டு இருப்பாங்க. வலில்லாஹி ஆகிபத்துல் உமூர், அல்லாஹ் எல்லா விஷயங்களுமே அல்லாஹ்வோட தான் செல்ல இருக்கிறது. அப்போது இந்த உலகம் நம்ம கையில் வந்ததுன்னு சொன்னால், வரணும்னு சொன்னால் நம்ம என்ன செய்யணும்? நன்மை ஏவி தீமையை தடுக்க வேண்டும் என்பதை அல்லாஹ் சொல்லி காமிக்கின்றான். நபிசா சொல்கிறாங்க, நீங்கள் இந்த ஹதீஸாகப்பட்டது அகமது பதிவரிக்கிறது, வல்லதி நப்சி பியதிஹி, என்னுடைய ஆத்மா யார் கையில் இருக்கிறதோ அந்த அல்லாஹ்வின் சத்தியமாக, ல தஅமுருன பில் மஅரூஃபி வ ல தன்ஹவுன அனில் முன்கர், நன்மை ஏவி நீங்கள் தீமை தடுத்து கொண்டிருங்கள். அப்படி இல்லைன்னு சொன்னால் அவ் ல யூஷகன்ன அல்லாஹு ஐயபாஸ் அலைக்கும் அதாபன், திடீர்னு அல்லாஹ் தஆலா உங்களுக்கு ஒரு வேதனையை அனுப்பி வைப்பான். அதுக்கப்புறம் நீங்கள் என்ன செய்வீங்க? அல்லாஹ்வோட துஆ செய்வீங்க, பிரார்த்தனை செய்வீங்க, கதறுவீங்க. அல்லாஹ் என்ன செய்ய மாட்டான்? ஏற்றுக்கொள்ள மாட்டான். ஆகவே அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை வர்றதுக்கு முன்பு நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், நன்மை ஏவி நாமும் நன்மை செய்யணும், நாமும் தீமை விட்டு தவிர்த்து கொள்ள வேண்டும். நாமும் என்ன செய்யணும்னு சொன்னால் இதை மக்களுக்கு எத்தி வைக்க வேண்டும். இந்த நன்மை ஏவி தீமை தடுத்து கொண்டிருக்க வேண்டும். ஆகவே அன்புக்குரியவர்களே, இது மிக உயர்ந்த ஒரு விஷயம் நம்முடைய வாழ்க்கையில கொண்டு வர நம்முடைய துஆ கபூலா இருக்க ஒரு முக்கியமான விஷயம். ஆக நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், நாமளும் 5 நேரம் தொழுங்க சொன்னோம், அதான் 5 நேரம் அந்த நேரம் தொழுகணும், சுன்னத்தான ஃபிலான வாஜிபான விழா தொழுகை விடாமல் தொழுகணும், தஹஜ்ஜத் இஷ்ராக் அவாபின்னு தொழுகை முயற்சி பண்ணணும். அது மாதிரி இல்லாமல் நம்ம என்ன செய்யணும்னு சொன்னால், கணவனுக்கு, மனைவிக்கு, பிள்ளைக்கு, பெற்றோருக்கு, அண்டை வீட்டுக்காருக்கு செய்ய வேண்டிய கடமையை சரியாக செய்யுங்க. கொடுக்கல் வாங்கல் சரியாக இருங்க. உண்மையாக பேசுங்க, நேர்மையாக நடங்க. இது நன்மையான விஷயங்கள். நன்மையை செய்ய நன்மையை ஏவணும். தீமையான விஷயம் என்ன செய்யணும்னு சொன்னால், அதாவது மது குடிக்கிறது, போதை மருந்து சாப்பிட்றது, விபச்சாரம் செய்கிறது, வட்டி வாங்குறது, வட்டி கொடுக்கறது, சூதாட்டம் ஆடுறது, மற்ற பொருளை அபகரிக்கிறது, பொய் பேசுகிறது, பிறர் பற்றி தப்பாக பேசுகிறது, புறம் பேசுகிறது, இவையெல்லாம் தீமையான விஷயங்கள். இதை தவிர்த்து கொள்ள வேண்டும், தவிர்த்து கொள்ள வேண்டும். மக்கள் இதை எடுத்து சொல்லணும், இது மாதிரி தப்பான விஷயம் சொல்லணும். ஆகவே இந்த ரெண்டு விஷயத்தை நீங்கள் நன்மையை ஏவி தீமையை தடுத்து கொண்டு நீங்களும் நன்மையை செய்து கொண்டிருந்தீங்கன்னு சொன்னால் உங்களுடைய துஆ கபூலாகும், அல்லாஹ்வுடைய வேதனையிலிருந்து பாதுகாக்கப்படும். ஆகவே இந்த விஷயத்தை நம்ம வாழ்க்கை கடைபிடிப்போமாக. அதுக்கு ரொம்ப எளிமையான விஷயம் சொன்னால், இப்போ இந்த வீடியோவில் பேசியிருக்கோம். இந்த வீடியோவை நீங்கள் என்ன செய்யுங்க, ஒரு 5 பேருக்கு நீங்கள் என்ன செய்யுங்க, அனுப்பி வைங்க. அதே மாதிரி நல்ல நல்ல விஷயங்களை எப்போ கேட்குறீங்களோ அதை அனுப்பிக்கிட்டே இருங்க. அது மக்கள்கிட்ட போய்கிட்டே இருக்கும். அதன் காரணம் யாராவது ஒருத்தர் நேரடி காட்டுன்னு சொன்னால் அந்த நன்மை நமக்கு கிடைக்கும். எல்லாம் அல்லாஹ் கபூல் செய்வானாக. வாஹித் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.